திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது நம்ம பாவங்களையும் நம்மளுடைய தீவினைகளையும் அகற்றுறதுக்கு நாம் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் சௌந்தரேஸ்வரர் கோயில், திருநாரையூர். பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்கள் வரிசையில் முப்பத்தி மூணாவது தலமாக இருக்கிறது இந்த திருநாரையூர். இந்த தலத்து இறைவனை வழிபட்டோம்னா நமக்கு ஏற்படுற பலன்களை பற்றி ஞானசம்பந்தர் அவரோட பதிகத்தில் ரெண்டாவது திருமுறையில் எண்பத்தி ஆறாவது பதிகம் ரொம்பவும் விவரமாக தெளிவாக கூறியிருக்காரு. இந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செஞ்சுட்டு வந்தால் நம்மோட பாவங்கள் எல்லாம் நீங்கும், வினைகள் யாவும் தொலைந்து நம்மளோட வாழ்வில நமக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்றார். இங்க இருக்கிற இறைவருடைய பெயர் சௌந்தரேஸ்வரர், இறைவியுடைய பெயர் திரிபுர சுந்தரி. இந்த தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய பதிகம் ரெண்டு, திருஞான சம்பந்தருடைய பதிகம் மூணு, ஆக மொத்தம் அஞ்சு பதிகங்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போறது? சிதம்பரத்திலிருந்து குமராட்சி வழியாக காட்டுமன்னார்குடி போகிற சாலையில் சிதம்பரத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்குது. அதே மாதிரி காட்டுமன்னார்குடியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்குது. திருவையார் திருநாரையூர் சிவஸ்தலத்துக்கு சிதம்பரம் காட்டுமன்னார்குடி சாலையில் போகிற எல்லா பேருந்துகளும் குமராட்சி வழியாக போகிற பேருந்துகள்லையும் நம்ம இந்த திருநையா திருநாரையூர் விளக்கு நிறுத்தத்தில் இறங்கி அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு நம்ம நடந்தோம்னா இந்த ஆலயத்தை நம்ம அடையலாம். தல வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முறை கந்தர்வன் ஒருவர் வந்து ஆகாய வழியாக போய்கிட்டு இருந்தார். அப்போது அவர் சாப்பிட்ட ஒரு பழத்தோட கொட்டையை கீழே தூக்கி போட்டார். அது அங்கே தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த துர்வாச முனிவர் மேலே விழுந்துருச்சு. தவம் கலைஞ்ச மகரிஷி அவரை வந்து நாரையா பிறக்கும்படி சபிச்சார். கந்தர்வனும் சாப விமோசனம் கேட்டு கதறி அழுதப்போ இந்த தலத்தில் இருக்கிற இறைவன் சௌந்தரேஸ்வரரை தினமும் காசி கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் செஞ்சா விமோசனம் பெறலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதன்படி சாபம் அடைஞ்ச நாரை தினமும் இந்த தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டது. தன்னோட வாயில கங்கை நீரை கொண்டு வந்து இங்கிருந்து லிங்கத்துக்கு மேலே அபிஷேகம் செஞ்சு கந்தர்வனாக மீண்டும் சுய வடிவம் பெற்றார் அப்படிங்கிறது தல வரலாறு. நாரை பூஜித்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு திருநாரையூர் அப்படின்னு பேர் வந்தது.
ஒரு நாளைக்கு சுவாமியை வழிபடுறதுக்கு நாரை வந்துக்கிட்டு இருந்தப்போ இறைவனுடைய சோதனையினால புயலோடு கடும் மழை பிடிச்சிருச்சு. காற்றை எதிர்த்து பறந்ததுனால அதோட சிறகுகள்லாம் ஒவ்வொன்றா கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வாயில் இருந்த கங்கை தீர்த்தத்துல சிறு துளிகள் வந்து இந்த பூமியில விழுந்துச்சு. அது ஒரு குளமாக மாறுச்சு. அந்த குளத்துக்கு காருண்ய தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த தீர்த்தம் வந்து கோயிலுக்கு வெளியே இருக்கு. நாரையோட சிறகு முறிஞ்சு விழுந்த இடம் வந்து சிறகழிந்த நல்லூர் அப்படிங்கிற பேர்ல இந்த தலத்துல இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது வந்து ஒரு தேவார வைப்பு தலமா ஞானபுரீஸ்வரர் கோயில் அமைஞ்ச இடமா இருக்கு. இந்த தலத்துக்குள்ள இருக்கிற ஆலயம் சிவாலயமாக இருந்தாலும் இங்க இருக்கிற விநாயகருக்கு தான் பெரிய விசேஷம், முக்கியத்துவமும் கூட. இங்க இருக்கிற பிள்ளையார் பொல்லா பிள்ளையார் அப்படின்னு அழைக்கப்படுறார். பொல்லா அப்படின்னா உளியால செதுக்கப்படாத அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்க இருக்கிற பிள்ளையார் உளியால செதுக்கப்படாம சுயம்புவாக தோன்றியவர் அப்படிங்கிறது அர்த்தம். அனந்தேஸ்வர் அப்படிங்கிற பக்தர் இந்த தலத்து விநாயகரை தினமும் பூஜை செஞ்சுட்டு வந்தார். சுவாமிக்கு படைக்கிற நைவேத்தியத்தை பக்தர்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போவார். அது வந்து அவரோட வழக்கமாக இருந்துச்சு. வீட்டில் இருக்கிற அவரோட மகன் ஒரு சிறுவன் NAMBIAANDAR NAMBI அவர்கிட்ட பிரசாதத்தை கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், விநாயகர் சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு அவர் சொல்லுவார். இது தினம் நடக்கிற வழக்கமாக இருந்துச்சு. ஒரு சமயம் அனந்தேசர் வந்து வெளியூர் செல்ல வேண்டியது இருந்ததுனால மகனை வந்து பூஜை செய்யறதுக்கு அனுப்புனார். அவன் வந்து விநாயகருக்கு நைவேத்தியத்தை படைச்சிட்டு தந்தை சொன்னபடி வந்து விநாயகர் அதை சாப்பிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தார். ஆனால் விநாயகர் வந்து சாப்பிடலை. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு, விநாயகர் சாப்பிடலை. அதனால வந்து நெய்வேத்தியத்தை அப்படியே இருக்குங்கிறதுக்கு அந்த சிறுவன் NAMBI சுவாமி சிலை மேல முட்டி நைவேத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு முறையிட்டார். விநாயகர் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த நைவேத்தியத்தை எடுத்துக்கொண்டார். அப்படி தன் மீது நிஜபக்தி செலுத்துவோருடைய வேண்டுதலுக்கு ஏற்று அருள்பவராக இந்த தலத்து விநாயகர் வீற்றிருக்கார். தன் மேல வந்து நிஜபக்தி செலுத்துவோருக்கு அவருடைய வேண்டுதல்களை எல்லாம் ஏற்றி அருள்பவராக இந்த தலத்து விநாயகர் வீற்றிருக்கார். இது போக இந்த தலத்து விநாயகருக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, அவர் வந்து திருமுறைகளை காட்டிய விநாயகர். இந்த தலமும் திருமுறைகளை காட்டிய தலம் அப்படிங்கிற பேரு அதுக்கு உண்டு. பொல்லா பிள்ளையாருடைய எல்லையற்ற கருணையால் தான் வந்து தேவார பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வரலாறு. மூவர் பாடியிருக்கிற தேவர் பா தேவார பாடல்களை எல்லாம் செவி வழியாவே கேட்டுக்கிட்டு வந்த ராஜராஜ சோழனுக்கு அதையெல்லாம் தொகுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்காக அவர் முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அந்த பாடல்கள்லாம் எங்கே இருக்கு அப்படிங்கிறத தெரியாமலே இருந்தார். நம்பியாண்டார் நம்பியுடைய பெருமையை கேள்விப்பட்ட மன்னர் இங்கே வந்து தனக்கு உதவும்படி வந்து நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட அவர் கேட்டுக்கிட்டார். நம்பியும் வந்து விநாயகர்கிட்ட முறையிட்டார். அப்போ ஒலித்த அசரீரியில சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தென்மேற்கு மண்டபத்தில் TIRUMURAI சுவடுகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு அசிரீரி வந்தது. இன்னைக்கும் சிதம்பரத்தில் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்துக்கு மேற்கு உள்பிரகாரத்தில் TIRUMURAI காட்டிய விநாயகர் சன்னதி அப்படின்னு இருக்கு. மன்னனும் நம்பியாண்டார் நம்பியோட சிதம்பரம் போய் அங்கே வந்து பல முயற்சிகள் எடுத்து ஒரு புற்றுக்கு மூடி கிடந்திருந்த இந்த திருவடி சுவடிகளை எல்லாம் எடுத்தார். அவற்றையெல்லாம் எடுத்து நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட கொடுத்தாரு. அவர் வந்து அதை எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி ஏழு திருமுறைகளாக தொகுத்தார். தொகுத்த தேவார பதிகங்கள் எல்லாமே வந்து அதுக்கு பண் அமைக்கணும், இசை வடிவம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி CHOLAN மன்னர் வந்து ஆசைப்பட்டார். அப்போ அரசனும் நம்பியாண்டாரும் எருக்கத்தம் புலியூர்ல எழுந்திருக்கிற சிவபெருமான வேண்டிக்கிட்டார். அப்போ திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மரபுல பிறந்த ஒரு பெண் பாடினி அப்படிங்கிற பெண்ணுக்கு இந்த பலன்கள் எல்லாம் நான் அருளி இருக்கேன், நீங்க அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்து இந்த பதிகங்களுக்கெல்லாம் பன்முறை அமைச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு அசிரீரி வந்தது. இது தெய்வ வாக்கா கிடைச்சதை ரெண்டு பேரும் கேட்டு மனம் மகிழ்ஞ்சு மன்னனும் நம்பியும் ரெண்டு பேரும் எருக்கத்தம் புலியூர் தலத்துல இருந்து அந்த பெண்ணை கண்டுபிடிச்சி தில்லையில இருக்க கனக சபைக்கு அழைச்சிட்டு வந்து அங்க எல்லார் முன்னிலையும் அந்த பெண்ணை கொண்டு தேவார பதிகங்களுக்கு பன்முறைகளை முறையாக அமைச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி திருமுறைகள் கிடைக்கிறதுக்கு காரணமாக இந்த தலத்தில் இருந்த பொல்லா பிள்ளையாருக்கு TIRUMURAI காட்டிய பிள்ளையார் அப்படிங்கிற பெயரும் உண்டாச்சு. இந்த பிள்ளையார் சன்னதிக்கு எய்தாப்புல ராஜராஜ அபயகுலசேகர சோழ மன்னனுடைய சன்னதியும் நம்பியாண்ட நம்பியருடைய சிலைகளும் இருக்கு. முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் இருக்கிறது போல அவருடைய அண்ணன் விநாயகருக்கும் ஆறு படை வீடுகள் இருக்கு. அந்த வரிசையில முதல் வீடாக இருக்கிறது இந்த திருநாரையூர்.
மற்ற அஞ்சு வீடுகள் வந்து திருவண்ணாமலை, விருதாச்சலம், திருக்கடையூர், மதுரை, காசி. இந்த மாதிரி முழு முதற் கடவுளாக இருக்கிற விநாயகரை அவருடைய முதல் படை வீடாக இருக்கிற இந்த தலத்தில் வந்து நம்ம வணங்குறது ரொம்ப விசேஷமான ஒரு செயல். கோயிலுடைய அமைப்பு பார்த்தோம்னா முகப்பு வாயில் வழியாக உள்ளே போனோம்னா கிழக்கில் காருண்யா தீர்த்தம் அப்படிங்கிற திருக்குளம் அமைஞ்சிருக்கு. முகப்பு வாயில் வழியாக உள்ள நுழைஞ்ச உடனே சின்ன விநாயகர், நந்தி மண்டபம் இருக்கு. கொடிமரம் வந்து கிடையாது. அதை தொடர்ந்து எழுபத்தடி எழுபத்தெட்டு அடி உயரமுள்ள கிழக்கு நோக்கிய கம்பீரமான மூன்று நிலை ராஜகோபுரத்தோட சுமார் அஞ்சரை ஏக்கர் நிலப்பரப்புல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மூலவர் சவுந்தேஸ்வரர் லிங்க வடிவத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தர்றார். இறைவன் வந்து சுயம்புவாக தோன்றியிருக்கனால அவருக்கு வந்து சுயம் பிரகாச ஈஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. இறைவன் கருவுரை சுற்றுல மேற்கு பிரகாரத்துல ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதியும், வடமேற்குல ஸ்ரீ கஜலட்சுமி சன்னதியும், வடக்கு பிரகாரத்துல ஸ்ரீ திருமூலநாதர் சன்னதியும், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதியும், தலவருட்சமா இருக்கிற புன்னை மரமும் இருக்கு. வடகிழக்குல ஸ்ரீ பைரவர், சூரியன், சந்திரன், நவகிரக சன்னதிகள் எல்லாம் அமையப்பட்டிருக்கு. சுவாமி சன்னதி வெளிப்புற கோஷ்ட மூர்த்திகளாக ஸ்ரீ விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், ஸ்ரீ பிரம்மா, துர்கை எல்லாரும் அருள்பாலிக்கிறாங்க. அம்பாள் திரிபுர சன்னதி, திரிபுர சுந்தரியுடைய சன்னதி தெற்கு நோக்கி சிவன் சன்னதிக்கு வெளியே வெளிப்பிரகாரத்துல வடகிழக்குல தனி கோயிலா இருக்கு. இறைவன் சன்னதி விமானம் அர்த்த சந்திர வடிவத்துல ரெண்டு கலசங்களோட காணப்படுது. இந்த மாதிரி அமைப்புல இருக்கிற விமானங்களை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷமான ஒரு அபூர்வம். சிவன் சக்தியின் வடிவமாகிய அம்பிகையை தனக்குள் ஐக்கியப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற தத்துவத்து அடிப்படையில அவளுக்கும் சேர்த்து ரெண்டு கலசங்கள் அமைஞ்சிருக்கிறது காரணம். அதுக்கு நடராஜருக்கு இந்த தலத்துல தனி சன்னதி இருக்கு. சிவன் கோயில்கள்ல ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. ஆனா இந்த சன்னதியில அடுத்தடுத்து ரெண்டு சண்டிகேஸ்வரர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மூலவர் சௌந்தரேஸ்வரருக்கு ஒரு சண்டிகேஸ்வரரும், பிரகாரத்துல தனி சன்னதியா இருக்கிற திருமூலநாதருக்கு ஒரு சண்டிகேஸ்வரரும் அப்படின்னு ரெண்டு சண்டிகேஸ்வரர்கள் இங்க இருக்காங்க. பிரகாரத்துல ஒரே இடத்துல மூன்று பைரவர்கள் காட்சி தர்றாங்க. அவர்களுடைய தரிசனமும் ரொம்ப விசேஷமானது. சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, கிருத்திகை, ஐப்பசி மாத கந்தர் சஷ்டி விழா, பிரதோஷம், மகா சிவராத்திரி இந்த மாதிரி சிறப்புள்ள நாட்கள் எல்லாம் வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யப்படுது. ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி அவருடைய முக்தி அடைந்த நாளான புனர்பூச நட்சத்திரத்தில் NAMBI குரு பூஜை விழா வந்து ரொம்ப விசேஷமாக TIRUMURAI விழாவாகவே கொண்டாடப்படுது. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம் இது. சம்பந்தர் அவருடைய உரையினில் வந்த பாவம் உணர்நோய்களும் அப்படின்ற தொடங்குற பதிகத்தில் இந்த தலத்து இறைவனை வழிபடுறதுனால வாக்கு, மனம், காயம் ஆகியவற்றால் விளைந்த பாவங்கள் எல்லாம் தீரும். உடலால் செய்யப்படும் குற்றம் முதலானவும் இந்த உடலை பற்றி இருக்க பிணி நோய்களும் கெடும். தீவினைகளால் உலகில் பிறந்து அடைகிற துன்பங்கள் எல்லாம் அகலும். உயிர் கவரும் காலத்தால் வரும் தீங்குகளும் உலகில் எல்லாரும் கூடி மெல்ல பழித்துரைக்கும் வார்த்தைகளும் ஒளிஞ்சு போகும். இறக்கும் காலத்துல உயிர் கொல்ல வரும் இயமன் ரொம்பவும் அஞ்சுவான். ஆதல்னால நீங்க வந்து நீர் நறுமணமுள்ள நீராலையும் நறுமணமுள்ள மலர்களாலையும் தூவி திருநாரையூர் இறைவனை கைகூப்பி தொழுது வழிபாடு செய்வீர்களாக அப்படின்னு சம்பந்தர் வந்து அவரோட பதிகத்தில் கூடியிருக்கார். இதனால தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செஞ்சவங்க எல்லாம் இந்த தல இறைவனை வேண்டி விமோசனம் பெறலாம். திருஞான சம்பந்தர் அவர்கள் இயற்றி இருக்கிற இந்த பதிகத்தை நம்ம தினமும் பாராயணம் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா கூட நமக்கு எல்லா பாவப்பிணிகள் எல்லாம் நீங்க பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அவர் இயற்றியிருக்கிற திருப்பதிகம் வந்து ரெண்டாம் திருமுறையில் எண்பத்தி ஆறாவது பதிகமாக இருக்கு. உரையினில் வந்த பாவம் உணர் நோய்களும் செயல் தீங்கு குற்றமுலகில் வரையினிலாமை செய்த அனைதீரும் வண்ணம் மிகவேந்தி நித்தம் நினைமின் வரைசிலையாக வண்டு மதில் மூன்று எரித்த வளர்க்கங்கை குல்நங்கை வெறுவ திரையொளி நஞ்சமுண்ட சிவன்மேய செல்வ திருநாரையூர் கை தொழவே. மிடைப்படு துன்பம் இன்பம் உளதாக்கும் உள்ளம் வெளியாக்கும் உன்னி உணரும் படையொரு கையிலேந்தி பழிகொள்ளும் வண்ணம் ஒளிபாடி ஆடி பெருமை உடையினை விட்டு உளோரும் உடல் போர்ந்து உளோரும் உரைமாயும் வண்ணம் அழிய செடிபட வைத்து கந்த சிவன்மேய செல்வ திருநாரையூர் கை தொழவே. திருஞான சம்பந்தர் அப்படி நமக்கு தெல்ல தெளிவா சொல்லி இருக்கிற இந்த ஆலயத்துக்கு திருநாரையூருக்கு போய் சௌந்தரேஸ்வரர் கோயிலில் சௌந்தரேஸ்வரரையும் திரிபுர சுந்தரி அம்மனையும் பொல்லா விநாயகரையும் நமக்கு வணங்கி எல்லாரும் நமக்கு எல்லா ஆசையும் கொடுத்து வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் எல்லாம் பெறுறதுக்கும் திருமுறைகளையே காட்டி அருள் பண்ண விநாயகர் நம்மளுடைய தேவைகளையும் நமக்கு எல்லாம் அருள் புரிவார் அப்படின்னு எல்லாருக்கும் இது அருள் புரியணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.